நம்மள பத்தி தான் பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
சைலண்டா வா, அப்படியே போயிடலாம்.
இங்க வாப்பா. ரெண்டு பேரும் எங்கப்பா போயிட்டு வரீங்க? இருந்து கிளம்பும் போது ரொம்ப பதற்றமா போனீங்களே.
காலையில போனீங்க, இப்ப ராத்திரியா? என்னடா வேலை?
இருந்தோம். வேற வேலைலாம் நாங்க என்ன சின்ன பசங்களா? என்ன தாத்தா மறைச்சேன் இப்பட்டீங்க?
இதோ நிக்கிறாங்களே காவேரி. இதான் நீங்க ரெண்டு பேரும் பதறி அடிச்சுக்கிட்டு இவங்க வீட்டுக்கு போனதா
இங்க உட்காந்துக்கிட்டே அங்க நடக்கிற
நல்ல வேலை தம்பி மட்டும் நீயும் எதுவும் சொல்லிருக்க மாட்ட. எங்க பேரன் கஷ்டப்ப
விஜய், என்னது இதெல்லாம்? ஒவ்வொரு நாளுப்பான நியூஸ் வந்துகிட்டே இருக்குப்பா. நாளைக்கு விடிஞ்சா இவ வீட்டுல என்ன நடக்கும்னு பயமா.
வயித்துல புள்ளையோட இருக்காளே, இவளை எதுவும் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஏய் என்னடி?
ஆனா நிலைமை அப்படியாடா
என்ன
உள்ள வயித்துல இருக்கிறது இவளுக்கு ஒரு.
கேக்குறேன். உன் பொண்ட உன்னை நினைச்சு நாங்கெல்லாம் எவ்வளவு வருத்தப்படுறோம், அது கொஞ்சமாவது யோசிக்கிறியா?
பாட்டி, அப்பாக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்கிற விஷயம், எங்க வீட்ல எது நடந்தாலும் நான் விஜய் இது பண்ண பாக்குறேன். உங்க நான்
அவளை எதுவுமே சொல்லக்கூடாதுன்னா அவளை எதுவுமே சொல்ல கொண்டா சும்மா பேசுறா. நீ என்னடா, வா போலாம்.
ரொம்ப சிற போனக்குன்னு சைலண்ட் ரிங் டோனை வச்சுக்கிட்டு படுங்க, மிஸ் ஆயிட போகுது.
யார் உங்க குடும்பம்? அவர் பேர் என்ன? உங்க சம்பந்தம் ஆமா.
இதுதானே காரணம். உன் பொண்டாட்டி காவேரி, அத மறந்துடாத.
புளித்தண்ணிய ஊத்திட்டு 100 முறையாவது சொல்லி கொடுத்திருப்பேன்.
சரிம்மா.
என்ன செய்யணும்னு என்ன கேட்டு கேட்டுதான் செய்யற. சொல்லு, போய் அதை கொஞ்சம் எடுத்துட்டு வா. உன்னை கவனிக்கிறோம் நல்லா நினைக்காத.
எனக்கே கொடுக்க வேண்டியதானே?
வாய்க்கு மட்டும் உனக்கு குறைச்ச.
பாட்டி பாட்டி.
கோமா இருக்கீங்களா? என்ன பாட்டி?
ஏண்டி நாள்ல இருந்து உன் குடும்பத்துக்காகவே அவன் அலைஞ்சுகிட்டு
எதுவுமே வேணும்னு செய்யலல்ல. பிரச்சனை வரும்னு நானே சத்தியமா எல்லாமே சரியாயிடும். என்னால முடிஞ்சாம பாத்துக்கிறேன்.
அவன்தான் உன் வீட்டு பிரச்சனை எல்லாம் தினமும் விடிஞ்சா உன் வீட்டுல மாட்டேங்குது காவேரி. அவன் எப்படி நிம்மதியா? இதுதானே உன் வீடு. இந்த வீட்டு பஞ்சாயத்தை தலையில தூக்கி போட்டுக்கிட்டு அது மட்டும் இல்லாம அதையும் சேர்த்து கெடுத்துட்டு இருக்க. அம்மா ஒன்னும் சொல்லலப்பா.
சும்மாதாங்க.
இங்கே இருக்க வேண்டியதுதானே, எதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டோம். அந்த வீட்டு பிரச்சனைய
இத வச்சுட்டு இருக்கீங்க. எல்லாரும் சேர்ந்து இருக்க நீங்க தான் கேட்கவே இல்லை. கேளுங்க, உங்களை பாத்துக்க தானே சித்தி கூடவே இருக்காங்க. அவங்களுக்காக தான் சித்தப்பாவும் நம்ம கூடவே இருக்காரு. இல்ல நீங்க தான் உங்க வீட்டுக்கு போங்கன்னா உங்களுக்கு ஒரு நியாயம், காவேரிக்கு ஒரு நியாயம். இதே விஷயத்த பேசி பேசி நான் அந்த அளவுக்கு பண்ணி வச்சிடுறீங்க. நீங்க இப்படிதான் நடந்துப்பீங்கன்னா சொல்லிருங்க.
தெரியும்டா, தெரியும் இல்லையே?
இல்ல பாட்டி.
நாங்க உன்ன நினைச்சு கவலைப்படுறது உனக்கு புரியவே இல்லையா? கூட்டிட்டு போற.
என்ன பாட்டி, ரெண்டு பேரும் சேர்ந்து கிளாஸ் எடுக்கிறீங்க. காவேரி நீ போய் ரெடி ஆகுமா? நீங்க நினைச்சு வருத்தப்படுறீங்க. ஆனா நான் உண்மையில கஷ்டம்லாம் படல, விஷயமே இல்ல. அவ பிரெக்னண்டா இருக்க நிக்கணும்ல. எனக்கு இதை ஹேண்டில் பண்றதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பாதிக்குது.
எனக்கு எதுக்குடி காஃபி?
குடி குடி குடுப்பு நிக்கல.
என்ன மன்னிச்சிரு, நீ இப்படி மாசமா இருக்கும்போது நான்
பாவம் இந்த ரெண்டு கங்காவும் காவேரியும் அப்படியா சொல்லு? நாம வருத்தப்படக்கூடாது, அதுங்களுக்காகவாது.
என்ன பண்றது அத்த, என்ன பண்றதுன்னே தெரியல.
மா, நீ தைரியமா, நாங்க பாத்துக்கிறோம்.
மேஜையில 900 ரூபாய் வச்சிருக்கேன், அதை எடுத்து கொண்டு போய் கொடு.
ம்.
ஏய் யாரடி? கதவை தர, போய் கதவை திறடி போடி.
மா இல்லம்மா, அது
ஏய், வெளிய போடி. உங்களை ஏதோ நுழைஞ்ச மாதிரி நீ பாட்டுக்கு வர. வெளிய போடி முதல்ல.
இதுக்கெல்லாம் ஏண்டி வந்து தொல்லை பண்ற?
வேற எங்கத்த போவோம்? போயிட்டீங்க. எங்களுக்கும் போக வேற இடம் இல்ல. பிக்கவே நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
நீ பாட்டுக்கு ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்க.
ஹலோ.
மானம் மரியாதை இருக்கிற யாராவது இப்படி வந்து நிப்பாங்களா?
நீங்கள்
சம்மந்தம் இல்ல, ஆனா உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்குல்ல.
ஒண்ணு சொல்லியாச்சு இல்லடி, அப்புறம் எதுக்கு
போக முடியாது.
तो दोस्तों कैसे हैं आप लोग? उम्मीद करता हूँ आप लोग सही होंगे, मस्त होंगे। दोस्तों तो मेरा नाम है हंस, आप देख रहे हैं मेरा वीडियो। और दोस्तों मैं अपने दुकान के पीछे वाले साइड पर यहाँ पर आया हूँ और यहाँ पर आप लोग देख सकते हैं यहाँ पर कैसा दिख रहा है सबका लुक। और सुबह और यहाँ कचरा बहुत सारा फेंका जाता है, ये देख सकते हैं आप। और यहाँ के आप हरी भरी सब्जियाँ बोई जाएंगी। काफ़ी बरसात हुआ, कटाई सटाई का सीजन भी चल रहा था जो कि उसको भी देखा गया है। ठीक है दोस्तों, यहाँ पर देखिए दोस्तों, यहाँ पर this side और इधर साइड और इधर साइड भी काफ़ी कचड़े हैं। काफ़ी यही बीमारी सबसे बड़ी वजह हो सकती है। और यहाँ पर हम लोगों का पूरा, हम लोग जो हम गांव की भाषा में बोलते हैं वहाँ पर है। और यहाँ पर हम लोगों का जिस पे मसाला हम लोग पीसते हैं, क्या बोलते हैं इसे मैं भूल गया, मसाला पीसने वाला ही बोलते हैं। और आगे मैं चलता हूँ। इधर देखिए दोस्तों, नाले का पानी भी है, इसमें बहता है और काफ़ी इसमें घास बोए गए हैं, घास होती है इसमें। इसमें काफ़ी पानी था लेकिन अब पानी को हटा दिया गया है। इस पे काफ़ी लकड़ियाँ वकड़ियाँ रखी गई हैं। और हम लोग बाहर आते हैं, इधर देखते हैं।
और इधर आते हैं तो चलिए बाज़ार में आ गए हैं। यहाँ पर दरवाज़ा लग चुका है दोस्तों। इधर आने पर और अपने दुकान पर आ गए हैं दोस्तों। और बाज़ार में काफ़ी गाड़ियाँ तेज़ी से जा रही हैं, देख सकते हैं आप लोग। फास्ट फास्ट जाती हैं गाड़ियाँ। और यहाँ पर दोस्तों गत्ते वत्ते काफ़ी हैं और पीछे गेट लगा हुआ है। और यहाँ गेट लगा हुआ है, ताला लगा हुआ है, झाड़ू है और मैं यहाँ पर हूँ। और यहाँ तार से ऐसे जुड़ा है दोस्तों, क्योंकि यहाँ पर रात को लाइट छोड़ने से कोई भी निकाल सकता है इस लाइट। तो हम लोग शाम को लगाते हैं, फिर रात को ही निकाल लेते हैं। निकाल कर जब दुकान बंद करते हैं तो निकाल कर ही जाते हैं। गोबर लग गया क्या? पीछे आया तो पैर में गोबर लग गया। और यहाँ पानी धोआ जा रहा है पानी से गाड़ी को। और यहाँ पर मैं दुकान पे हूँ और आज लगन भी हम लोगों के यहाँ तेज़ है। तो दोस्तों ऐसे ही मिला जुला कर आपके लिए ब्लॉग था और इससे रिलेटेड आप लोग वीडियो देखने के लिए हमारे चैनल को ज़रूर सब्सक्राइब करें, बेल आइकन को भी दबा दीजिएगा।